அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனல் பார்க்குற எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. V M M films YouTube channel இது. நான் வந்து மைத்திரி முருகேசன் அப்படிங்கிற ஒரு வெப் சீரியலு வார வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. அனைவரும் பாருங்கள், பார்த்து ரசியுங்கள். இது இல்லாமல் நான் மும்பை கேர்ள் ஹிந்தி படம் ஒன்று எடுத்திருக்கேன். நான் வந்து ப்ரொடியூசர் அண்டு காசி விஸ்வநாதன் என் பேர். விஷ்ணு மூவி மேக்கர்ஸ் என்னுடைய கம்பெனி. இந்த படத்தில் இந்த கம்பெனி நிர்வாகத்தில் மும்பை கேர்ள், பூஜா இந்த ரெண்டு டைட்டிலும், பூஜாங்கிறது தமிழ், மும்பை கேர்ளுங்கிறது ஹிந்தி. இது இரண்டும் மிக விரைவில் சென்சாருக்கு ரெடியாகி கொண்டிருக்கிறது. தமிழில் ரிலீஸ் ஆக இன்னும் சிறிது நாளில் ரிலீஸ் பண்ணுவோம். மும்பை கேர்ள் சென்சாருக்கு போயிருக்கு. அநேகமாக கூடிய சீக்கிரத்தில் ஹிந்தியில் மும்பை கேர்ளுங்கிற படம் ரிலீஸுக்கு ரெடியாகிவிடும். அனைவரும் பாருங்கள். என்னுடைய YouTube channel name V M M films. இந்த யூடியூப் சேனலில் மும்பை கேர்ள், பூஜா இந்த ரெண்டு படத்து ட்ரெய்லரும் போட்டிருக்கோம். இந்த பட ரெண்டு படத்து ட்ரெய்லரையும் நீங்கள் பார்க்கணுன்னா V M M films YouTube channel போடுங்க. யூடியூப்பில் போட்டால் அந்த ட்ரெய்லரை பார்க்கலாம். ட்ரெய்லரை பார்த்து அனைவரும் ரசியுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அது இல்லாமல் மைத்திரி முருகேசங்கிற வெப் சீரியலு மிக விரைவாக அஞ்சு எப் ரெண்டு எபிசோடு போட்டாச்சு. மூணாவது எபிசோடு இந்த வாரம் வந்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் அந்த சீரியலுக்கு அஞ்சு எபிசோடோட நிறைவடையுது. அனைவரும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. விஎம்எம் ஃபிலிம்ஸில் யூடியூப் சேனலில் மும்பை கேர்ள், பூஜா இந்த ரெண்டு ட்ரெய்லரையும் பாருங்கள். அதையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் ஆதரவு கொடுங்க. Thank you, நன்றி.